அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழையில் ஊடுபயிராக என்னென்ன பயிர்களை வந்து பயிரிடலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாழை அப்படின்னாலே அது ஒரு நீண்டகால பயிர், அதாவது ஒரு இரண்டு வருடம் வரைக்கும் நீடிக்கக்கூடிய ஒரு பயிருங்க. ஸோ அதில் வந்து நம்ம வந்து ஊடுபயிர் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வருமானமும் இறப்பு இரட்டிப்பாக வருங்க. ஸோ என்னென்ன ஊடுபயிர் போடலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி காலிஃப்ளவர் வந்து போடலாங்க. இதில் வாழையும் நட்டிருக்காங்க. அந்த கேப் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியில் வந்து காலிஃப்ளவரும் வந்து நட்டிருக்காங்க. இது மாதிரி நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து ஊடுபயிராக பயிரிடலாம். அது இல்லாமல் வெங்காயம் வந்து பயிரிடலாம், கடலை வந்து பயிரிடலாம், பூசணி வகைகள், அதாவது பூசணி, தர்பூசணி, சுரக்காய், வெள்ளரிக்காய் இந்த மாதிரியான காய்களையும் வந்து நம்ம பயிரிடலாங்க. இதனால் வந்து நமக்கு இரண்டு வருமானமும் கிடைக்கும். வாழை வர வரைக்கும் நமக்கு வந்து இந்த ஊடுபயிர் வந்து ஒரு வருமானத்தை வந்து தருங்க. ஸோ இது மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா எங்களோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.